வணக்கம். நம்ம எல்லாருக்குமே என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப சோகமா இருந்திருக்கும் இல்லையா? ஆனா அந்த சோகம்ங்கிறது எப்போ ஒரு சீரியஸான மெடிக்கல் கண்டிஷனா, அதாவது மனச்சோர்வா மாறுது? வாங்க, இந்த சாதாரண சோகத்துக்கும் கிளினிக்கல் டிப்ரெஷனுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவுல மட்டும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பத்து பெரியவங்கள்ல ஒருத்தர் டிப்ரெஷனோட போராடிட்டு இருக்காங்க. இது ஏதோ யாருக்கோ வர பிரச்சனை இல்லைங்க, நம்மள சுத்தி இருக்கிற நிறைய பேரை பாதிக்கிற ஒரு ரொம்ப பொதுவான மருத்துவ பிரச்சனை.
டிப்ரெஷன்னா அது வெறும் மூட் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. அது ஒருத்தரோட வேலை, அவங்களோட உறவுகள், ஏன் அவங்களோட அன்றாட வாழ்க்கையே முடக்கி போடக்கூடிய ஒரு சீரியஸான மெடிக்கல் கண்டிஷன். அதனால தாங்க உலக அளவுல இயலாமைக்கு இது ஒரு முக்கிய காரணமா இருக்கு.
சரி, முதல்ல சோகத்துக்கும் மனச்சோர்வுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். தற்காலிகமா வர சோகத்துக்கும் ஒரு மருத்துவ நிலையா பார்க்கப்படுற டிப்ரெஷனுக்கும் என்னதான் வித்தியாசம்? இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில வர சோகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பொதுவா ஒரு தெளிவான காரணம் இருக்கும். பரீட்சையில மார்க் கம்மியா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன சண்டையா இருக்கலாம். அந்த சூழ்நிலை மாறினதும் அந்த சோகமும் போயிடும். ஆனா Depression அப்படி இல்ல. அது ஒரு மெடிக்கல் டிஸார்டர். அதுக்கு குறிப்பிட்ட காரணம் இருக்கணும்னு அவசியமே இல்ல. குறைஞ்சது ரெண்டு வாரமாவது தொடர்ந்து இருந்து நம்மளோட அன்றாட வேலைகளை செய்ய விடாம தடுக்கும்.
அடுத்ததா டிப்ரெஷனோட அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம். ஒருத்தருக்கு Depression இருக்கா இல்லையான்னு டாக்டர்ஸ் எப்படி அதிகாரப்பூர்வமா கண்டுபிடிக்கிறாங்க?
டாக்டர்ஸ் டிப்ரெஷனை கண்டுபிடிக்க ஒரு செக்லிஸ்ட் மாதிரி பயன்படுத்துவாங்க. இப்ப நான் சொல்ல போற அறிகுறிகள்ல குறைஞ்சது அஞ்சாவது உங்களுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ பொருந்துதான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க.
மனநல வழிகாட்டுதல்கள் படி இந்த ஒன்பது அறிகுறிகள்ல குறைஞ்சது அஞ்சு இருந்தா அதை டிப்ரெஷன்னு டயக்னோஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இது பாருங்க, வெறும் மனச மட்டும் பாதிக்கிறது இல்ல. ஒருத்தரோட தூக்கம், பசி, கவனம் செலுத்துற திறமை, அவங்களோட எனர்ஜி லெவல்னு வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியும் இது பாதிக்குது.
சரி, இப்போ கொஞ்சம் நம்ம மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். டிப்ரெஷன்ங்கிறது வெறும் ஒரு எண்ணம் மட்டும் இல்ல, அது நம்ம மூளையில ஏற்படுத்துற ஒரு பிசிக்கல் சேஞ்ச். அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டிப்ரெஷன்ங்கிறது வெறும் மனசுல வர்ற ஒரு நெகட்டிவ் எண்ணம் கிடையாது. அது நம்ம மூளையில நிஜமான உடல் ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்துது.
Depression இருக்கும்போது நம்ம மூளைக்குள்ள என்னதான் நடக்குது? நம்மளோட மெமரி, எமோஷன்ஸ் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ற ஹிப்போகேம்பஸ் மாதிரியான பகுதிகள் சுருங்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்மள சந்தோஷமா வச்சுக்கிற செரட்டோனின் மாதிரியான கெமிக்கல்ஸோட பேலன்ஸ் பாதிக்கப்படுது. இதனால நம்ம தூக்கம், ஹார்மோன் லெவல்ஸ் எல்லாமே தாறுமாறா மாறிடுது.
இவ்ளோ சவால்கள் பத்தி பேசணும் இல்லையா? ஆனா ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. மனச்சோர்வுக்கு ரொம்பவே நல்ல சிகிச்சைகள் இருக்கு. அது என்னென்ன வழிகள்னு பார்க்கலாம்.
ஆனா இந்த நம்பர் உண்மையிலேயே அதிர்ச்சியா இருக்கு. நம்ம சமூகத்துல இருக்கிற தப்பான அபிப்பிராயம், புரிதல் இல்லாததுனால மனநல பிரச்சனை இருக்கிற ஒருத்தர் உதவி கேட்க சராசரியா பத்து வருஷம் எடுத்துக்கிறாங்க. இது கண்டிப்பா மாறணும்.
ஆனா இவ்ளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்னு இருக்கு. டிப்ரெஷன்ல இருந்து முழுசா மீண்டு வர்றது சாத்தியம். அதுக்கு ரொம்பவே நல்ல சிகிச்சைகள் இருக்கு. சில மருந்துகள் மூளையில இருக்கிற கெமிக்கல் பேலன்ஸை சரி பண்ண உதவும். தெரப்பி, அதாவது பேச்சு சிகிச்சை, மனசுல இருக்க சிக்கல்களை புரிஞ்சுக்க உதவும். ரொம்ப தீவிரமான நிலைமைகள்ல இசிடி மற்றும் டிஎம்எஸ் மாதிரி மூளையோட செயல்பாட்டை தூண்டுற நவீன சிகிச்சைகளும் இருக்கு. அதுவும் நல்ல பலன் கொடுக்கும்.
கடைசியா ரொம்ப முக்கியமான பகுதி, நம்ம எப்படி மத்தவங்களுக்கு உதவலாம். ஆமாங்க, டிப்ரெஷன்ல இருந்து ஒருத்தர் வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. இந்த வாக்கியம் ரொம்பவே முக்கியம். டிப்ரெஷனை ஆஸ்துமா, சுகர் மாதிரி ஒரு மெடிக்கல் கண்டிஷனா தான் பார்க்கணும். அது ஒருத்தரோட வீக்னஸ் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு கை உடஞ்சிடுச்சுன்னா அத மன உறுதியால மட்டும் சரி பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் டிப்ரெஷனும்.
சும்மா ஏதாச்சும் உதவி வேணும்னா சொல்லுன்னு பொதுவா கேக்குறத விட, வா ஒரு நல்ல தெரபிஸ்ட தேடலாம், இல்லனா டாக்டர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகளை லிஸ்ட் போடலாமான்னு கேளுங்க. அப்புறம் அவங்க கஷ்டத்தை சொல்லும்போது எனக்கு ஒரு தடவை இப்படி சோகமா இருந்துச்சுன்னு உங்க அனுபவத்தோட ஒப்பிடாம அவங்க சொல்றத முழுசா காது கொடுத்து கேளுங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு உண்மை. ஒருத்தர்கிட்ட தற்கொலை எண்ணங்களை பத்தி கேட்டா அவங்கள நம்ம தூண்டி விடுறோமோன்னு நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனா ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அக்கறையா அத பத்தி கேக்குறது அவங்களோட ஆபத்தை குறைக்குமா. அதனால தயங்காம அக்கறையா பேசுங்க.
இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கலாம். மனநலத்தை பத்தின ஒரே ஒரு சின்ன உரையாடல் நம்ம சமூகத்துல இருக்கிற அந்த தப்பான எண்ணத்தை குறைச்சு ஒருத்தர் உதவி கேட்க தேவையான தைரியத்தை கொடுக்க முடியும்னா, அந்த மாற்றத்துக்கான முதலடியை எடுத்து வைக்கிறவரா நீங்க ஏன் இருக்கக்கூடாது?